Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் மோர் கூட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நீர்க்காய். இந்த வெயில் காலத்தில் இதை சேர்த்துக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பூசணிக்காவோட ஹெல்த் பெனிஃபிட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. இதை வந்து அடிக்கடி நம்ம சமையலை சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம தனியாக வெயிட் லாஸுக்குன்னு போக தேவையில்லை. இதுவே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியானது கூட. இப்போ வந்து இதை நல்லா வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போம் எல்லாத்தையும். பூசணிக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் மோர் குழம்பு, இதெல்லாம் தான் வந்து ப ரெகுலராக வந்து எல்லோரும் சமைப்பாங்க. இந்த மோர்க்கூட்டு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெறும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வந்து வச்சுருக்கேன் சைடில். அதில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பூசணிக்காவை போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய், பச்சை மிளகா இதை வந்துட்டு அரைச்சி நம்ம கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து பூசணிக்காய் மோர் கூட்டு ரெடி ஆயிரும். இப்போ இந்த பூசணிக்காவெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா வந்து வேகட்டும். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது கொதிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நடுவில் நடுவில் இது வந்து நம்ம கடிப்படும் போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு கூ கூட்டில். அதுக்காக நான் இதை சேர்த்துக்கிறேன். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கடலைப்பருப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். அது இல்லாதையுமே பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கூட பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம நல்லா இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து தேங்காய் திப்பி திப்பியாக இல்லாத நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடும் போது. இப்போ பூசணிக்காவும் நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பூசணிக்காய் மோர் கூட்டு. பட் இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ் கிடையாது. இதில் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம வந்து ரெண்டு கரண்டி தயிரை சேர்த்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்போ தான் வந்து பூசணிக்காய் மோர் கூட்டு ரெடி ஆயிரும். பட் வந்து நம்ம தேங்காயெல்லாம் சூடாக இருக்கும் போதே வந்து அரைச்சி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு. இப்போ இது தாளிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பேனில் கடுகு மட்டும் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை வந்து நல்லா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா வந்து போட வேண்டாம், ஏன்னா நம்ம பச்சை மிளகா அரைச்சதுனால அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ தாளித்து கொட்டிட்டு இப்போ நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ அதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம கெட்டி தயிர் எடுத்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்ல தயிராக இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான பூசணிக்காய் மோர் கூட்டு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனுக்கு ரொம்ப யம்மியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ரைஸ் கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா சாம்பார் சாத்துக்கலாம், தொட்டு சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.